இந்த கோபத்தை அடக்கிறது வந்து சாதாரண ஒரு செயல் கிடையாதுங்க. அதை ஒரு வீர செயல் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. வலமன் சபர, ஒரு ஆளு நமக்கு இடையூறு செய்கிற சமயத்தினால கோபப்படாம பொறுமையோடு இருந்தால், வகஃபர, அதை மன்னித்து விட்டான் என்று சொன்னால், இன்னதாலிக்க மின் அஸ்மில் உமூர், இது வந்து ஒரு உறுதியான வீர செயல். கோபத்தை வெளிப்படுத்துறதை தான் நம்ம என்ன செய்யறோம், வீர செயல் நாம சொல்றோம். ஆனா குர்ஆன் என்ன சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அதை நீங்கள் அடக்கினீர்கள் என்று சொன்னால் அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையான வீர செயல். குறிப்பாக தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து இந்த கோபம் அறவே வரக்கூடாது என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நமக்கெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ், யார் வீரன் அப்படின்னு சொன்னா ஒரு மல் யுத்தத்துல வந்து எதிரியை வீழ்த்தக்கூடியவன் வீரன் கிடையாது. கோபம் வருகிற சமயத்தினால அந்த கோபத்தை யாராவது ஒரு மனிதன் தடுத்து அப்படி நிப்பாட்டி விட்டான் என்று சொன்னால் அவன்தான் உண்மையான வீரன், தீர செயல் அது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கோபத்தை ஏன் கட்டுப்படுத்தணும்? ஒரு மனிதர் ரசூலாட்ட வர்றார். வந்த உடனே கேட்கிறார், அவுசினி, எல்லாமே தெரிந்த ஒரு செய்திகள் தான், எனக்கு நீங்க ஏதாவது வசியத்து பண்ணுங்க, அட்வைஸ் பண்ணுங்க, அறிவுரை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப ரசூல்லா சுருக்கமா சொல்றாங்க, லா தகலப் அப்படின்னு சொல்றாங்க, கோவப்படாதப்பான்னு சொல்றாங்க. அந்த ஆளு விடல, இன்னும் கொஞ்சம் வசியத்து பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்பயும் என்ன செய்றாங்க ரசூல்லா, லா தகலப், நீ ஆத்திரப்படாத அப்படின்னு சொல்றாங்க. விடல, மூன்றாவது தடவையாக என்ன செய்றாரு அவர் கேட்கிறார், அவுசினி இன்னொன்னு எனக்கு வந்து உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்ற சமயத்தினால ரசூல்லா லா தகலப், நீங்க கோவப்படாதீங்க. இது மாதிரியான ஒரு வகையில யாராவது நம்ம இடத்துல வந்து கேட்கிறார், கொஞ்சம் அறிவுரைன்னு சொல்றேன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. நாம என்ன செய்றோம், கோவப்படான்னு சொல்றோம். அவர் திரும்ப திரும்ப கேட்டா என்ன ஆயிரும், இவனுக்கு என்ன காது என்ன செவிடா, காது கேட்காதா அப்படிங்கிற வகையில அதுவே ஒரு கோபமாக மாறி நாம என்ன செஞ்சிருவோம், அவன் மேல ஆத்திரத்தை வெளிப்படுத்துறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆத்திரத்தை வெளிப்படுத்தாம திரும்ப திரும்ப என்ன செய்றாங்க, அவர் கேட்கிறார், திரும்ப திரும்ப என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நீ கோவப்படாத. ஏன் அந்த மனுஷருக்கு திரும்ப திரும்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த வசியத்தை செய்தாங்கன்னு சொன்னா, அவங்க அந்த மனிதரை பற்றி உண்டான இயற்கையான சுபாவத்தை அறிஞ்சிருக்கிறாங்க. அவருக்கு இப்போது தேவை வந்து இந்த கோபத்தை கட்டுப்படுத்திட்டாலே போதும், அந்த ஒரு விஷயத்துலதான் அவர் வீக்கா இருக்கிறாரு அப்படிங்கிற வகையில திரும்ப திரும்ப என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த கோபத்தை கட்டுப்படுத்த சொல்றாங்க. ஏன் வந்து அப்படி கட்டுப்படுத்த சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த கோபம் தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தீமைக்குமான ஆணிவேர். ஒரு மனுஷனை மனித நிலையிலிருந்து மிருக நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அம்சம் எதுன்னு சொன்னா இந்த கோபமாகத்தான் இருக்கிறது.
கோபம் ஏற்பட்டு விட்டால் விட்டுவிட்டதுன்னு சொன்னால் ஒருத்தன் என்ன செய்வான், ஏது செய்வான், எப்படி செயல்படுவான் அப்படிங்கிறது வந்து மத்த ஆளுக்கு தெரியாது என்பது கிடையாது, அவனுக்கே தெரியாம போயிடும். அந்த கோபத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது என்ன செய்யாது, அவனுக்கே தெரியாமல் போய்விடும் என்ற வகையில் இருக்கின்ற காரணத்தினால்தான் இஸ்லாத்துல இந்த கோபத்தை வந்து நீங்க கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற வகையில திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. இந்த கோபத்தை கட்டுப்படுத்த இஸ்லாம் ஏன் சொல்லுகிறது என்று சொன்னால், அவ்வாறு ஒரு மனிதன் கட்டுப்படுத்தினான் என்று சொன்னால் அதுல இந்த உலக ரீதியான மறு உலக ரீதியான சில பயன்பாடுகள், சிறப்புகள் என்ன செய்கிறது, இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் கலும கைலன் வஹுவ காதிருன் அலா அன் யுன்ஃபிதஹு. ஒருத்தனுக்கு கோபம் வருது, அந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்குண்டான சரியான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனா அவன் என்ன செய்யறான், அந்த வாய்ப்பை அப்படியே என்ன செஞ்சிடறான், அடக்கி கொள்கிறான். அப்படி அடக்கி கொண்டு விட்டான் என்று சொன்னால், வரக்கூடிய அந்த கோபத்தை அப்படியே மென்று விழுங்கி விட்டான் என்று சொன்னால் என்ன அவனுக்கு ஏற்படும் என்று சொன்னால், தஆஹுல்லாஹு அலா ருஊசில் ஹலாயிகி யௌமல் கியாமா. நாளைக்கு மறுமையில அந்த ஹல்குகளுடைய ஒரு தலைமை பீடத்துல இருக்கக்கூடிய வகையில அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அந்த மனிதர்களை, கோபத்தை அடக்கியவர்களை அல்லாஹ் அழைப்பான் என்பது மாத்திரமல்ல, ஹத்தா யுஹய்யிர மினல் ஹூரில் ஈன் மாஷா. நாம சொர்க்கத்துக்கு போயிட்டா நமக்கு ஹூருல் ஈன்கள் கிடைப்பது என்பது உறுதி. ஆனால் இவன் எந்த ஹூருல் ஈனை நாடுகிறானோ அதை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அந்த கோபத்தை மென்று விழுங்கக்கூடிய ஆளுக்கு கொடுப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள்.